Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சுந்தரி வந்து முரளி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, என்ன கிருஷ்ணா நீ வந்து இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்க? ஆமா அஞ்சலி வந்து உங்ககிட்ட பணத்தை கொடுப்பாளான்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக கொடுப்பத்த, ஏன்னா நான் பண்ணியிருக்க பர்ஃபார்மன்ஸ் அந்த மாதிரி, அதனால அவள் கண்டிப்பாக பணத்தை கொடுத்து தான் ஆகணும். அப்படி அவள் கொடுக்கலனா கூட நான் கொடுக்க வைப்பேன்றாங்க. ராகவ் எந்த அளவுக்கு கோபப்பட்டான் பார்த்தியா? ராகவ் நடந்துக்கிற விதத்தை பார்த்தா உனக்கு சந்தேகமா இல்லையா? கண்டிப்பாக எனக்கு சந்தேகமாக இருக்கு, நூறு பர்சன்ட் சந்தேகமாக இருக்கு. அது எதுக்காக ராகவ் என் மேலே இந்த அளவுக்கு வந்து கோவத்தை காட்டுறான்றது எனக்கு தெரியல. ஆனால் என்ன கோவத்தை காட்டினாலும் ராகவ் கிட்டெல்லாம் வந்து பாச்சா பழிக்காது. ஏன்னா அஞ்சலி கிட்டக்கே இது ராகவோட கீ எல்லாம், அதனால எதுவும் நடக்காது நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இது நடக்கும், நான் ஏதாவது பண்ணி நான் வந்து சொத்தை வாங்க தான் போகிறேன், நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், அதுக்கப்புறம் என் அபிச்செல்லத்தை கூட கூட்டிகிட்டு போயிட்டு நானும் என் அபிச்செல்லமும் சந்தோஷமாக இருக்க போகிறேன்றாங்க. உடனே சுந்தரி, நீ ரொம்பவே பகல் கனவு காண்ற, அது எல்லாமே கண்டிப்பாக அது நடக்கவே நடக்காது. ஏன் நடக்காது? கண்டிப்பாக நடக்கும், நான் நடத்தி காட்டுவேன்றாங்க. சரி நீ அபி வந்து இவ்வளோ அன்பு மேல அன்பு வச்சிருக்கேன், அபி வரமாட்டேன்னு சொன்னா என்ன பண்ணுவ? அவ வருவா, கண்டிப்பா நான் வர வைப்பேன். உனக்கு அந்த நம்பிக்கை இருக்கா? எனக்கு நம்பிக்கை இருக்கு, அபி செல்லத்தை நான் வர வைப்பேன், நடத்தி காட்டுவேன், இது இந்த சொத்து எல்லாமே என் பேருக்கு கொண்டு வருவேன்னு சொன்னதும் உடனே சுந்தரி என்ன கிருஷ்ணா சொத்தான்றாங்க. உனக்கு அபி அவ்வளோதான், அத்தோட நீட்டுக்கோ, உனக்கு தேவையான பணத்தை நான் கொடுக்குறேன், இந்த சொத்து முழுக்க என்னுடைய பையனுக்கு மட்டும் தான் வரும், முதல்ல நீ ஞாபகம் வச்சுக்கோ கிருஷ்ணன்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்ல கிருஷ்ணா ரொம்பவே கோவப்படுறாங்க. அதோட அந்த பிரேமாவை முடிச்சிருக்காங்க.